வணக்கம் சார்.
வணக்கம் மேடம்.
எப்படி இருக்கீங்க சார்?
ரொம்ப நல்லா இருக்கேன். நீங்கள் எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் சார். சார், இப்போ நிறைய பேருடைய ஒரு ஆசையாவும் இந்த கார் வாங்கணும் அப்படின்றது. ஸோ கார் வாங்கணுன்றதுக்காக நிறைய சேமிச்சு வச்சிருப்பாங்க. இல்ல கோல்டு இருக்கிறத யூஸ் பண்ணலாமான்னு நிறைய யோசிச்சுட்டு இருப்பாங்க. ஸோ இந்த கார் வாங்குறதுக்காக ஒரு டவுன் பேமெண்ட்டுக்கு நான் வந்து கோல்டை யூஸ் பண்ணலாமா?
ரெண்டு விஷயமும் எடுத்துக்கலாம். ஒன்று வந்து அவங்களுடைய சேமித்து வச்சுருப்பாங்க அப்படின்ற ஒரு இன்ஸ்டன்ஸை சொன்னோம். சேமித்து வச்சுருந்தாங்கன்னா அதில் யூஸ் பண்ணுறது நல்லது. ஒருவேளை சேமிப்பு இல்லை அப்படின்னா கோல்டை வந்து கொஞ்சம் பிளெட்ஜ் பண்ணி அதை வந்து கோல்டு லோன் மாதிரி எடுத்து அதில் வந்து டவுன் பேமெண்ட் யூஸ் பண்ணுறது, அதையும் வந்து அவங்க பண்ணிக்கலாம். ரெண்டுமே நல்ல ஸ்ட்ராட்டஜி தான். ஆனால் அவங்களுடைய நிதி நிலைமையை பார்த்துட்டு சேவிங்ஸ் இருந்ததுன்னா அதை ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸாக எடுத்துக்கணும். அப்படி இல்லைன்னா கோல்டு லோன் எடுத்துக்கலாம்.
இப்போ கோல்டு இருக்கு. அதை நான் அடமானம் வைக்கிறேன், இல்ல அதை வந்து சேல் பண்றேன் அப்படின்றதுனால அதுல இருக்கக்கூடிய காஸ்ட் இப்போ நமக்கு தெரியாம காஸ்ட்லாம் இருக்கும். அது மூலியமா கொஞ்சம் அமௌண்ட்லாம் வந்து இதாகும். ஸோ அந்த மாதிரி இருக்கா சார்?
ஆமாம், கோல்டு லோன்னா லோனில் நிறைய காஸ்ட் இருக்குது. இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு விஷயம் வந்து இன்ட்ரெஸ்ட் ரேட். பப்ளிக் செக்டர் பேங்க் என்னென்னா ஒரு எயிட் பர்சன்ட் இருக்கும். ப்ரைவேட் ஃபினான்ஷியல்ஸ் ஆர்னா ப்ரைவேட் என்பிஎஃப்சிஸ் என்னன்னா இருபது இருபத்தி ஆறு பர்சன்ட் வரைக்கும் போகும். அது வந்து நிச்சயமாக ஒரு காஸ்ட். அப்புறம் அந்த லோன் ப்ராசஸிங் சார்ஜஸ் அப்படின்றது அதுவும் ஒரு காஸ்ட்டு. அப்புறம் நீங்கள் கோல்டை கொடுக்கும்போது அந்த கோல்டை வேல்யூ பண்ணுறதுக்கு ஒரு காஸ்ட் இருக்கும். வேல்யூவர் வருவாங்க, வேல்யூ பண்ணுவாங்க. அந்த காஸ்ட்டும் வந்து இருக்கும் டெஃபினட்டாக. இப்போ சேல் பண்ணுறீங்க அப்படின்னா நீங்கள் முதலே பே பண்ணியிருப்பீங்க. ஆல்ரெடி காஸ்ட் வந்து மேக்கிங் சார்ஜஸோ இல்லை வேஸ்டேஜஸோ ஏதோ ஒன்று பே பண்ணியிருப்பீங்க. அந்த காஸ்ட் ஆல்ரெடி திருப்பி ரிட்டர்ன் வராது. ஸோ வாங்கினதில் அது போனது போனது தான். ஸோ அந்த மாதிரி விஷயங்கள்லையும் வந்து உங்களுடைய காஸ்ட் இருக்கும். ஸோ இந்த காஸ்ட்டுன்றது லோனுக்கு ஒரு காஸ்ட்டு, ஆர் கோல்டோட அந்த காஸ்ட்டு, ரெண்டு காஸ்ட்டும் இருக்க தான் செய்யும்.
ஓகே சார். இப்போ வந்து லோன் இல்லாம கோல்டு வந்து ஃபுல்லாவே இது பண்ணிட்டாங்க, சேல் பண்ணிட்டாங்க அப்படின்னா அதுல ஏதாவது இருக்குமா சார் இந்த மாதிரி?
சரி, இப்போ கோல்டு நீங்கள் லோன் இல்லாமல் நீங்கள் சேல் பண்ணிட்டீங்கன்னா ஃபியூச்சர் அப்ரிசியேஷன், அந்த கோல்டு எவ்வளோ அப்ரிசியேஷன் கொடுக்கும் அப்படின்றது தெரியாது. ரெண்டாவது, நீங்கள் கோல்டு சேர்த்து வைக்கிறதுக்கான காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது ஒரு ரிசர்வ். வீட்டை பொறுத்த வரைக்கும் அது ஒரு ரிசர்வ். நம்ம பழங்காலத்துலேருந்து இன்றைக்கி வரைக்கும் அது ஒரு நல்ல ஒரு ரிசர்வாக இருக்கக்கூடிய ஒரு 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 இன்வெஸ்ட்மெண்ட். ஸோ அப்போ நெக்ஸ்ட் டைம் எமர்ஜென்சி வரும்போது நம்ம என்ன பண்ணுவோம் அப்படின்ற ஒரு விஷயம் இருக்கும். அதனால் ட்ரெடிஷ்னலாக நம்ம ஹவுசஸ் வந்து அதை வச்சுருந்துருக்கு. அதை தேவையில்லை அப்படின்னு நினச்சாங்கன்னா டெஃபினட்டாக சேல் பண்ணலாம். ஒரு போர்ஷன் வந்து டெஃபினட்டாக வச்சுக்கிறது நல்லது. சான்சஸ் இருக்கும்போது லோன் எடுத்தால் பெட்டர். அதை சேல் பண்ணாமல் லோன் எடுத்தால் பெட்டராக இருக்கும்.
ஓகே சார். இப்போ வந்து கோல்டு இல்லாம மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் வந்து நான் அதை என்னோட மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் நிறைய இருக்கு. அதை நான் உடைச்சி அது மூலியமா நான் வந்து கார் வாங்கலாம் அப்படின்னா அது எந்த மாதிரி ஒரு நமக்கு ஆபத்து ஏற்படுமா? இல்ல அது ஒரு பெட்டர் ஆப்ஷனா இருக்குமா?
இதுக்கு நம்ம கோல்டோட ஹிஸ்ட்ரி பார்க்கணும், மியூச்சுவல் ஃபண்டோட ஹிஸ்ட்ரி பார்க்கணும். லாங் ரன்னில் கோல்டோட ரிட்டர்ன்ஸ் அப்படின்னு பார்த்தோம்னா ஒரு பத்து பதினோரு பர்சன்ட் வந்திருக்கும். நான் ஆவரேஜ் சிஏஜிஆர் சொல்கிறேன். லாஸ்ட் ஒரு ரெண்டு வருஷத்தோடைய ரிட்டர்னை சொல்லலை. இது average C A G R over last forty years. Mutual ஃபண்ட்ஸில் கொஞ்சம் அதிகமாகவே இருந்திருக்கும். ஒரு செவன்டீன் எயிட்டீன் பர்சன்ட் அதிகமாக அந்த மாதிரி ரிட்டர்ன்ஸ் வந்து லாஸ்ட் ஒரு தேர்ட்டி இயர்ஸில் பார்த்துருப்போம். ஸோ உங்களுடைய காஸ்ட் எதில் வந்து குறைவு அப்படின்றத நீங்கள் பார்க்கணும். இப்போ மியூச்சுவல் ஃபண்ட் அதிகமாக அப்ரிஷியேட் ஆகுமா, இல்லை கோல்டு அதிகமாக அப்ரிஷியேட் ஆகுமா அப்படின்னு பார்த்தோன்னா, லாங் ரன்னில் மியூச்சுவல் ஃபண்ட் அப் அப்ரிஷியேட் ஆயிருக்கு. இனிமேலும் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. கோல்டில் ஒரே ஒரு ரிட்டர்ன் தான், ப்ரைஸ் அப்ரிஷியேட் ஆச்சுன்னா அதுக்கான ரிட்டர்ன். பட் மியூச்சுவல் ஃபண்ட்ஸை பொறுத்த வரைக்கும் அப்படி கிடையாது. ஒரு கம்பெனி அப்படின்னும் போது ப்ரைஸும் அப்ரிஷியேட் ஆகும். ஏன்னா பிஸ்னஸ் வந்து ஏறிக்கிட்டே வரும். அவங்க ரெண்டு விதமான ரிட்டர்ன் கொடுப்பாங்க. ஒன்று ப்ரைஸ் அப்ரிஷியேஷன், ரெண்டாவது வந்து டிவிடெண்ட்ஸ் வரும். ஸோ இந்த ரெண்டு விஷயமும் வந்து சேர்ந்து வரக்கூடிய விஷயத்தினால உங்களுடைய ஈக்விட்டிஸ் எப்பயுமே அதிகமாக வளர்கிறதுக்கான வாய்ப்புகள் லாங் ரன்னில் அதிகம். அதனால் கோல்டை விட நீங்கள் ஈக்விட்டிஸை ஹோல்ட் பண்ணுறது ரொம்ப ரொம்ப நல்லது. நீங்கள் ஈக்விட்டிஸை செல் பண்ணிவிட்டு, மியூச்சுவல் ஃபண்ட் ஈக்விட்டிஸை செல் பண்ணிவிட்டு கோல்டை ரீட்டைன் பண்ணுறது ஒரு டெஃபினட்டான ஒரு ஒரு கொஸ்டினபிள் டிசிஷன்.
Okay sir. இப்போ வந்து அ கோல்டு வைக்கலாமா? இல்ல மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் வைக்கலாமா? அப்படின்றத தாண்டி, இப்ப எனக்கு ஒரு கார் வாங்கணும். நான் எந்தெந்த மெத்தட் வந்து யூஸ் பண்ணலாம்? என்னோட சேவிங்ஸோ, இல்ல கோல்டு, மியூச்சுவல் ஃபண்ட் எல்லாமே இருக்கட்டும். எந்தெந்த மெத்தட நான் எப்படி யூஸ் பண்ணா வந்து, அது எனக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும் அப்படின்னா, அது எப்படி சார்?
சி முதல்லயே நீங்கள் கார் வாங்குறீங்க அப்படின்னா, முதல்ல ஒரு கோல் நீங்கள் வச்சுருந்தீங்க அப்படின்னா, உங்களுக்கு மேஜராக தேவைப்படுறது வந்து டவுன் பேமெண்ட். அந்த இருபது பர்சன்ட். அந்த இருபது பர்சன்ட் நீங்கள் எப்படி சேர்க்கணும் அப்படின்றது முதல்லயே பிளான் பண்ணிடணும். கார் வாங்குற டேட்டுக்கு முன்னாடியே நீங்கள் வந்து அதை பிளான் பண்ணி ஒரு ஒரு ஃபியூ வருஷ ஃபியூ இயர்ஸ்க்கு முன்னாடியே அதை பிளான் பண்ணிட்டீங்கன்னா, அந்த ப்ராப்ளம் அந்த நேரத்தில் நீங்கள் தேட வேண்டாம். ரெண்டாவது இந்த கார் வாங்கும்போது இருக்கக்கூடிய டிசிஷன். ஒரு வேளை நான் அது இல்லை அப்படின்னா, இப்போ நம்ம சொன்னோம் கோல்டு வந்து ஒரு இன்ட்ரெஸ்டிங் டிசிஷன். மூணாவது அதில் நம்ம எடுக்கக்கூடிய டேர்ம். அந்த டேர்ம் வந்து எத்தனை வருஷம் எடுக்கிறோம் அப்படின்றது. கொஞ்சம் ஹையர் இஎம்ஐ பே பண்ணுறவங்க வந்து ஷார்ட் டேர்ம் மூணு வருஷம் நாலு வருஷம் எடுத்துக்கலாம். பட் லாங் டேர்மில் பண்ணுறவங்க வந்து ஒரு ஒரு ஏழு வருஷம் வரைக்கும் எடுக்கலாம். பட் ஆவரேஜாக பார்த்தீங்கன்னா ஒரு நாலு வருஷம் அந்த மாதிரி லோன் எடுத்தாங்கன்னா, அவங்களுக்கு வந்து அந்த கார் மாற்றும் போது இருக்கக்கூடிய அந்த ஒரு விஷயம் இருக்கும் இல்லையா? இப்போ வந்து ஆவரேஜ் ஒரு கார் வந்து அஞ்சு வருஷம் தான் ஒரு ஏஜ் ஆஃப் the கார்னு வச்சுக்கலாம்.
Okay sir.
So இப்போ நாலு வருஷம் home loan, so car loan வச்சோன்னா, அந்த கார் லோன் முடியும் முடிஞ்சப்புறமும் உங்களுக்கு ஒரு வருஷம் வந்து இஎம்ஐயோட ப்ரொவிஷன்ஸை நீங்கள் சேர்த்து வைக்க முடியும். ஸோ ஒரு பெட்டர் காரு நீங்கள் வந்து வாங்குறதுக்கான அந்த ஒரு பீரியடு நீங்கள் கொடுக்குறீங்க. அதனால் ஒரு நாலு வருஷம் அப்படின்றத ஒரு ஐடியல் பீரியடாக வச்சுட்டாங்கன்னா அது பெட்டராக இருக்கும்.
சார், இப்போ வந்து கார் வாங்குறதுக்காக அ நான் தனியா கடன் வாங்கலாமா? இல்ல வந்து நான் ஏற்கனவே நெறைய முதலீடு இன்வெஸ்ட்மென்ட் பண்ணி வச்சிருக்கேன். அதுல கொஞ்சம் சேவிங்ஸ்லாம் இருக்கு. அத யூஸ் பண்ணலாம். ஏன்னா இப்போ சேவிங்ஸ்லாம் இருக்கு. அது வந்து ஒரு லாங் பீரியட் டைமுக்கு நான் வந்து ஃபிக்ஸ் பண்ணியிருக்கேன். இப்போ அத எடுத்தாலும் எனக்கு வந்து பாதிக்கும் அப்படின்ற பட்சத்துல எந்த ஆப்ஷன் வந்து யூஸ் பண்ணலாம்?
நீங்கள் லாங் டேர்ம் இன்வெஸ்ட்மெண்ட்டாக நீங்கள் காருக்கு யூஸ் பண்ணலாமா அப்படின்னு கேட்டோன்னா, நான் அது கூடாதுன்னு சொல்லுவேன்.
ஒண்ணு இஎம்ஐ பே பண்ணுற கெப்பாசிட்டி இருந்ததுன்னா always loan is the best option. முதல் விஷயம் வந்து அது ரொம்ப ஈஸி. ஏன்னா நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் வந்து ரொம்ப நாள் சேர்த்து வச்ச விஷயம். ரெண்டாவது விஷயம் காஸ்ட் ஆஃப் கேபிட்டல் பாருங்கள். காஸ்ட் ஆஃப் கேபிட்டல் அப்படின்னா இப்போ காரில் வாங்குறீங்கன்னா இன்றைக்கி காருக்கு எவ்வளோ இன்ட்ரெஸ்ட் நீங்கள் பே பண்ண போகிறீங்க? ஒரு எயிட் ரெண்டு ஹாஃப் பர்சன்ட்லேருந்து நைன் பர்சன்ட் வரைக்கும் நீங்கள் பே பண்ண போகிறீங்க. ஸோ இது நீங்கள் பாரோயிங் காஸ்ட், அது வந்து காஸ்ட் ஆஃப் கேபிட்டல். நீங்கள் மியூச்சுவல் ஃபண்ட்ஸில் வச்சிருக்கிறதுனால இந்த நைன் பர்சன்ட்டோட அதிகமாக ஏர்ன் பண்ணுவீங்களா, குறைச்சலாக ஏர்ன் பண்ணுவீங்களா? லாங் ரன்னில் நான் சொல்கிறது ஒரு அஞ்சு வருஷமோ ஏழு வருஷமோ லோன் தானே போகிறீங்க. அந்த அஞ்சு வருஷம் ஏழு வருஷம்ல நீங்கள் குறை குறைச்சலாக ஏர்ன் பண்ணுவீங்களா? அப்போ குறைச்சலாக ஏர்ன் பண்ணுற சான்சஸ் வந்து ரொம்ப குறைச்சல். ஒரு அஞ்சு வருஷத்துலையோ ஏழு வருஷத்துலையோ மியூச்சுவல் ஃபண்ட்ஸில் அதிகமாக ஏர்ன் பண்ணுறதுக்கான சான்சஸ் ரொம்ப அதிகமாக இருக்குது. ஓ ஸோ இதுக்கு ரெண்டுத்துக்குமே டிஃப்ரென்ஸ் இருக்குது பாருங்கள். அது வந்து உங்களுடைய ரிட்டர்ன் தானே.
ம். ஓகே.
ஸோ அதனால் ஹோல்ட் பண்ணுற லாங் டேர்ம் அசட்ஸை அப்படியே ஹோல்ட் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து பாரோயிங்க்கு போனீங்கன்னா ரொம்ப நல்லா.
இப்போ வந்து அ இப்போ கார் வாங்கணும், இதுக்காக நான் இவ்ளோ இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் இருக்கு, இல்ல நான் சேவிங்ஸ் யூஸ் பண்ணலாமா அப்படின்னு ஒரு மிடில் கிளாஸ் பீப்புள்ஸ் தான் வந்து யோசிப்பாங்க. ஸோ ஒரு கார் வாங்கணும்னு ஆசைப்படுறவங்க, இல்ல அப்படி ஒரு ஃபியூச்சர் பிளான் இருக்கவங்க, இப்போல இருந்து என்ன வந்து சேவிங்ஸ் ரிலேட்டடாவோ இல்ல இன்வெஸ்ட்மெண்ட் ரிலேட்டடாவோ என்ன பண்ணா வந்து அவங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும் சார்?
நான் சொன்ன மாதிரி இருபது பர்சன்ட் வந்து நீங்கள் இஎம்ஐ, அது வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட்.
ஓகே.
அதுக்கப்புறம் நீங்கள் அந்த ஒன்ஸ் நீங்கள் கார் வாங்கிட்டீங்கன்னா இஎம்ஐ பே பண்ண போகிறீங்க. அதுக்கு முன்னாடி இருக்கிற பீரியட்லேருந்தே நீங்கள் வந்து அதுக்கான ஒரு எஸ்ஐபி ஆரம்பிச்சிருங்க. இருபது பர்சன்ட் எவ்வளோ காஸ்ட்டுன்றதை அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிவிட்டு அதுக்கான எஸ்ஐபி ஆரம்பித்து அந்த கார்பஸை அந்த நேரத்தில் உங்கள் கைக்கு வர்ற மாதிரி நீங்கள் பார்த்துக்கோங்க. ஸோ இந்த விஷயத்தை பார்த்துக்கிட்டிங்கனாலே உங்களோட டவுன் பேமெண்ட் அந்த இனிஷியல் காஸ்ட் வந்து டேக்கன் கேர். அதுக்கப்புறம் இருக்கக்கூடியது வந்து இஎம்ஐஸ். இஎம்ஐ நீங்கள் ப்ராப்பராக டேக் கேர் பண்ணிக்கிட்டிங்கன்னா போதும். இஎம்ஐ நான் சொன்ன மாதிரியே நீங்கள் வந்து ஜென்ரலாக வந்து ஒரு ஒரு நாலு வருஷம் லோன் எடுத்தோன்னா ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். நம்மளுடைய மொத்த இஎம்ஐஸ், அதாவது ஹவுசிங் லோன் அண்ட் கார் எல்லாமே சேர்த்து ஒரு தேர்ட்டி பர்சன்ட் கா மேலே போகக்கூடாது. நம்மளுடைய இன்கம் வந்து ஒரு தேர்ட்டி பர்சன்ட் மேலே போகக்கூடாது. இந்த விஷயத்தையும் பார்த்துக்கணும்.
Okay sir. இப்போ கோல்டு வந்து அ காருக்காக யூஸ் பண்ணலாம் அப்படின்னு பார்க்கும்போது, அத அடமானம் வைக்கலாமா? இல்ல வந்து விக்கலாமா அப்படின்னு பார்த்தோம். ஆனா இப்போ இந்தியாவுல இந்த கோல்டு லீஸ்க்கு விடுறது வந்து இன்னும் இருக்கா? அது எப்படி வந்து வொர்க் ஆகிட்டு இருக்கு? அது இந்த விஷயத்துல எப்படி வந்து கனெக்ட் ஆகும் சார்?
சி லீஸ்க்கு விடுறது வந்து சில கம்பெனிஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஜென்ரலாக வந்து நீங்கள் லீஸ்க்கு வந்து நீங்கள் வந்து ஒரு ஜுவல்லர் கிட்ட கொடுக்கலாம். இதுக்கு சில மெக்கானிசம்ஸ் இருக்குது. பட் அதோட பெரிய ஒரு இது என்னென்னா சேஃப்டி. ஸோ சேஃப்டி ஆஸ்பெக்ட் தான் ஒரு ஒரு விஷயம். ஸோ முதல் விஷயம், முதல் ரிஸ்க் வந்து நம்ம சேஃப்டி அப்படின்ற ஒரு ரிஸ்க் இருக்குது. அவங்க நம்ம கொடுக்கக்கூடிய இவங்க வந்து நம்பகம் இல்லாத ஒரு ஆளாக இருந்தாங்கன்னா அது ஒரு விஷயம். ரெண்டாவது அவங்க நம்பகம் இல்லாத ஆளாக இருந்தாங்கன்னா நம்ம கொடுக்கக்கூடிய வேல்யூவும் ப்ராப்பராக திரும்பி வருமா அப்படின்றது இன்னொரு ஒரு விஷயம். நம்ம ஒரு இந்த குவாலிட்டியில் கோல்டு கொடுக்குறோம், அதே குவாலிட்டியில் நமக்கு கோல்டு திரும்ப வரணும். அது ரொம்ப இம்பார்ட்டண்ட் விஷயம். ஸோ இந்த விஷயமும் நமக்கு வந்து நம்ம கன்சிடரேஷனில் எடுத்துக்கணும். ஸோ அதுக்கப்புறம் வந்து நீங்கள் வந்து ஒரு ஒரு லோன் எடுத்துருக்கிறீங்க, அந்த லோனை கட்டாமல் விட்டுட்டீங்க அப்படின்னா அது வந்து டெஃபினட்டாக வந்து அந்த கோல்டு கோல்டை வந்து பேங்க்கே வந்து ஆக்ஷன் பண்ணிடும்.
ஓகே.
இந்த மாதிரி விஷயங்களையும் நீங்கள் முதல்லயே வந்து தெரிஞ்சு வச்சுக்கிட்டிங்கன்னா நல்லது. இந்த சி ஸ்கீமை பொறுத்த வரைக்கும், இப்போ கோல்டு ஜுவல்லரை பொறுத்த வரைக்கும் நீங்கள் வந்து மேஜராக வந்து பார்க்க வேண்டியது வந்து அந்த சேஃப்டி ஆஸ்பெக்ட். அது ஒன்று தான் நீங்கள் பார்த்துட்டு பண்ணணும்.
சார், இப்போ கோல்டு வந்து எந்த விதத்துல நான் பயன்படுத்தினா எனக்கு வந்து இன்ட்ரெஸ்ட் ரேட் அப்படின்றது வந்து எனக்கு கொஞ்சம் அதிகமா கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு?
எந்த விதத்தில் அப்படின்னா, நீங்கள் வந்து முதல் இது வந்து நீங்கள் போகும்போது எந்த இடத்துல உங்களுக்கு கோல்டு ரொம்ப ரொம்ப லீஸ்ட் இன்ட்ரெஸ்ட் ரேட் சார்ஜ் பண்ணுறாங்களோ அந்த கம் அந்த பேங்க்கோ இல்லை அந்த நிறுவனமோ உங்களுக்கு best. For example public sector bank இன்றைக்கும் வந்து எயிட் பர்சன்ட் அந்த மாதிரி ஒரு ரேட்டில் வந்து ஆஃபர் பண்ணிகிட்ருக்காங்க கோல்டு லோனு. Because அது செக்யூர்டு கொலேட்டரல் லோனு அப்படின்றதுனால நீங்கள் வாங்கிக்கலாம். ஒருவேளை ஹையர் அமௌண்ட் வேணுன்றவங்க வந்து வேறு நிறுவனங்களை நாடுறாங்க. அங்கே இன்ட்ரெஸ்ட் ரேட்டும் அதிகமாக இருக்கும். அதனால் அந்த அளவுக்கு ரொம்ப ஒரு டெம்டடாக ஒரு ஹையர் இன்ட்ரெஸ்ட் ரேட் வாங்கி அதனை அதை பாரோ பண்ணி நான் வந்து கார் லோன் வாங்கணும் அப்படின்ற அந்த ஆர்வத்தை விட்டுட்டு எப்படி நம்ம இதை ஆப்டிமைஸ் பண்ணலாம் அப்படின்றத நம்ம பார்த்துட்டோம்னாலே நம்மளுடைய நிதி நிலைமை நல்லா இருக்கும்.
சார், இப்போ கார் வாங்குறதுக்காக சேவிங்ஸ் யூஸ் பண்றாங்க அப்படின்னா, அவங்க என்னென்ன அ பிரச்சனைகளுக்கு வந்து தயாரா இருக்கணும்? நீங்க வந்து ஒரு சேவிங்ஸ் வச்சிருக்கீங்க. அது மூலியமா நீங்க கார் வாங்கணும்னு முடிவு பண்ணா, இ- உங்களுக்கு பின்னாடி இவ்ளோ இஷ்யூஸ் வரும். அது எல்லாமே ஃபேஸ் பண்ண தயாரா இருக்கணும் அப்படின்னா என்னென்ன இஷ்யூஸ் வரும் சார்?
மேஜராக வந்து அவங்க எமர்ஜென்சி கார்பஸ் வச்சுருப்பாங்களா, இல்லை எமர்ஜென்சி கார்பஸையும் வந்து அவங்க ட்ரா பண்ணிடுறாங்களா அப்படின்றது ரொம்ப இம்பார்ட்டன்ட்.
ஓகே.
ஆவரேஜ் ஒரு ஃபேமிலிக்கு வந்து ஆறுலேருந்து பன்னெண்டு மாதம் வரைக்கும் எமர்ஜென்சி கார்பஸ் இருக்கணும் அப்படின்றத நம்ம ஒரு தம் ரூலாக சொல்கிறோம். சில பேருக்கு ஆறு மாதம், சில பேருக்கு பன்னெண்டு மாதம், பேஸ்ட் ஆன் அவங்களுடைய ஓன் லைஃப் ஸ்டைலுக்கு ஏற்ற மாதிரி அவங்க வந்து வச்சுருக்கணும். நீ நான் கார் வாங்க போகிறேன், அதனால் என்னோடய எமர்ஜென்சி கார்பஸையும் எடுத்துட்டேன் அப்படின்னா காரை வாங்கிட்டோம் நம்ம. மறுநாள் வீட்டில் ஒரு ஒரு விஷயம் வருது, ஒரு எமர்ஜென்சி நீடு வருது. அப்போ அங்கே அந்த பணம் எங்கேருந்து வாங்குவோம்? திருப்பி போய் பாரோ பண்ணக்கூடாது. பாரோ பண்ணோம்னா நம்ம திருப்பி கடனாளி ஆகிறோம். அந்த கடனுக்கான இன்ட்ரெஸ்ட் வந்து அதிகமாக போக போகுது.
ம்.
ஸோ இந்த மாதிரி சடனாக எடுக்கக்கூடிய டிசிஷன்ஸ்னால நம்ம அதிகமான இன்ட்ரெஸ்ட் இருக்கக்கூடிய கடனுக்கு போயிடுவோம். ஃபார் எக்ஸாம்பிள் கிரெடிட் கார்டு இன்றைக்கி வந்து மூணுலேருந்து மூன்றரை percent per month interest rate, வருஷத்துக்கு நாற்பத்தி ரெண்டு பர்சன்ட். ஸோ அதே மாதிரி பர்சனல் லோன் பார்த்தீங்கன்னா பதினாறு பதினெட்டு பர்சன்ட். ஸோ இந்த மாதிரி இன்ட்ரெஸ்ட் ரேட் வந்து நம்மளுடைய வெல்த்தை வந்து குறைச்சிரும். அதனால் அந்த விஷயத்தில் அவேராக இருந்துட்டு அவங்க வந்து டிசிஷன் எடுத்தாங்கன்னா நல்லாயிருக்கும்.
இப்போ நீங்க சொன்ன எல்லா மெத்தடும் வந்து அவங்களா யூஸ் பண்ணிக்கணும், இல்ல இதுல வந்து தெரிஞ்சு வச்சுக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. ஸோ இதுல என்னென்ன ரிஸ்க் வந்து இருக்கும், அவங்க ஃபேஸ் பண்றதுக்கு வந்து அவங்க என்னென்னலாம் வந்து பார்க்கலாம் சார் இதுல?
முதல் விஷயம் வந்து அவங்க வந்து அந்த இஎம்ஐ வந்து அவங்களால கட்ட முடியுமா அப்படின்றத பார்க்கணும். இஎம்ஐ கட்ட முடியல அப்படின்னா gold auction is a definite no answer. அதனால் நீங்கள் வந்து ரிஸ்கில் வந்து பேமெண்ட் ரிஸ்க்குன்றது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். ரெண்டாவது, கோல்டு நீங்கள் கொலேட்ரலாக வச்சுட்டீங்க, நாளைக்கு கோல்டோட ப்ரைஸ் இறங்கிடுச்சுன்னு வச்சுக்கோங்க, கொலேட்ரலை இன்க்ரீஸ் பண்ணணும், நீங்கள் அதிகமான கோல்டை கொடுக்கணும். ஸோ அந்த கோல்டு ப்ரைஸ் ரிஸ்க்கும் நம்ம வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான ஒரு ஒரு விஷயம். மூணாவது விஷயம் நம்ம சொல்லக்கூடியது நம்பகத்தன்மை. நீங்கள் வைக்கக்கூடிய இன்ஸ்டிடியூஷனில் இருக்கக்கூடிய அந்த நம்பகமும் இருக்குது. நீங்கள் பேங்க்கில் வச்சிங்கன்னா அவங்க ஒரு மாதிரி வேல்யூ பண்ணுவாங்க, ப்ரைவேட்டில் வச்சிங்கன்னா அவங்க ஒரு மாதிரி வேல்யூ பண்ணுவாங்க. நீங்கள் ப்ரைவேட்லேயே வந்து டிஃப்ரெண்ட்டான வேல்யூ பண்ணுறதுக்கு மெத்தடாலஜி இல்லாத நிறுவனங்களும் இருக்குது. ஸோ இந்த மாதிரி நம்பகத்தன்மையான நிறுவனங்களை பார்த்து போகக்கூடிய திறனும் வேணும். அவசரமாக கிடைக்குதே இல்லை சீக்கிரமாக கிடைக்குதே அப்படின்னு சொல்லிட்டு எங்கேயோ போயிட்டு பிளெட்ஜ் பண்ணிடக்கூடாது. அதுக்காக கவர்ண்டாக அவங்க ஒரு ப்ராசஸ் வச்சுருக்கிற ஒரு இன்ஸ்டியூஷனாக பார்த்தாலும், ப்ரைவேட்டாக இருந்தாலும் பப்ளிக்காக இருந்தாலும் அது வந்து அவங்களுக்கு பயன் தரும். இந்த மாதிரி விஷயங்களை வந்து அவங்க முதல்லயே அவங்க பிளான் பண்ணிக்கிட்டாங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். அண்டு கே பேயிங் கெப்பாசிட்டி எப்பயுமே இருக்கிற மாதிரி பார்த்துக்கணும். மெயினாக வச்சுக்க வேண்டியது வந்து எமர்ஜென்சி கார்பஸ். இந்த லோன் எடுக்கும்போது நம்மளுடைய எமர்ஜென்சி கார்பஸையும் பார்த்துக்கிட்டோம்னா நல்லது. ஸோ that வேறு எந்த நீடு வந்தாலும் எமர்ஜென்சி கார்பஸ் வந்து நம்மளை டேக் கேர் பண்ணும். அதை நம்ம லாங் டேர்ம் இன்வெஸ்ட்மெண்ட்டை தொடாமல் பார்த்துக்கும்.
Okay sir. Okay sir. ரொம்ப thank you sir.
ரொம்ப ரொம்ப நன்றி. வாய்ப்புக்கு நன்றி.
மேலும் ET Tamil சேனல்ல வரப்போகும் பிசினஸ் மற்றும் அது ரிலேட்டடான வீடியோவை பார்க்க உடனே கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க.